உத்திரமேரூர் வட்டத்தில் எட்நூற்று அறுபத்தி ஏழு அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். இதைத் தொடர்ந்து உத்திரமேரூர், கம்மாளம்பூண்டி, மானாம்பதி, பெருநகர், களியாம்பூண்டி ஆகிய பகுதிகளில் செயல்படும் அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகளை எம் எல் ஏ சுந்தர் வழங்கினார். உத்திரமேரூர் வட்டாரத்தில் செயல்படும் ஆறு அரசு பள்ளிகளில் பயிலும் எண்ணூற்று அறுபத்தி ஏழு மாணவ மாணவியருக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. இதில் உத்திரமேரூர் ஒன்றிய செயலர் ஞானசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் வளர்மதி சுதாகர், இளைஞரணி துணை செயலாளர் ஆதி நாராயணன் உள்ளிட்ட பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.